Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆரோக்கியமான நுரையீரலுக்கு பத்து அத்தியாவசிய உணவுகள். இயற்கையாகவே உங்கள் சுவாச ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும். சுவாச பிரச்சனை. எனவே நமது நுரையீரலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கான சிறந்த வழி என்பது தொடர்ந்து உடற்பயிற்சிகள் செய்தல் மற்றும் ஆரோக்கியமான உணவை உட்கொள்தல் ஆகும். ஆரோக்கியமான உணவு கட்டுப்பாடுகளின் மூலம் நீண்ட நெடிய நோய நொடியற்ற வாழ்க்கையை வாழ முடியும். இந்தியாவில் அதிகரித்து வரும் காற்று மாசுபாடு மற்றும் புகைப்பிடிக்கும் மக்கள் தொகையின் உயர்வு காரணமாக சுவாச பிரச்சனைகள் எப்போது அதிகமாகவே உள்ளன. உலக சுகாதார நிறுவனத்தின் அறிக்கையின்படி இருநூற்று முப்பத்தைந்து மில்லியன் மக்கள் குணப்படுத்தக்கூடிய மற்றும் சிகிச்சையளிக்கக்கூடிய அளவிலான ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே உங்களின் நுரையீரலின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க விரும்பினால், அவற்றை சிறப்பதாக செயல்பட வைக்கும் சில ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆப்பிள். நுரையீரல் சிறப்பாக செயல்பட அதிக அளவில் வைட்டமின் சி, இ மற்றும் பீட்டா கரோடீன் உட்கொள்ள வேண்டும் எனவும், இவையனைத்தும் ஆப்பிளில் உள்ளது எனவும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். ஆப்பிளில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் இருப்பதால், அது நுரையீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். வால்நட். வால்நட் எனப்படும் அக்ரூட் பருப்புகளில் ஒமோகா மூன்று ஃபேட்டி அசிட் அதிகம் உள்ளது. எனவே இதை கை நிறைய சாப்பிடுவதன் மூலம் ஆஸ்துமா மற்றும் இதர சுவாச கோளாறுகளை எதிர்த்து போராடும். மேலும் இந்த ஒமோகா மூன்று அசிட்டில் அழற்சியை எதிர்க்கும் புரதங்கள் உள்ளன. பெர்ரீஸ். அகாய் மற்றும் ப்ளூபெர்ரி இரண்டும் நுரையீரலை ஆரோக்கியமாக வைக்க திறம்பட செயல்படும் பெர்ரி ஆகும். இவற்றில் வைட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால், செல் சேதமாவதை எதிர்த்து போராட உதவும். புரோக்கோலி. இதில் வைட்டமின் சி, கரோடேனாய்டு, போலேட் மற்றும் பைட்டோ கெமிக்கல் அதிகமாக இருப்பதால் நுரையீரலில் ஏற்படும் சேதாரத்தை தடுக்கிறது. மேலும் இதில் எல் சல்போராஃபேன் அடங்கியுள்ளதால் சுவாச பிரச்சனைகளை தடுக்கும் வகையில் அழற்சியை எதிர்க்கும் ஜீன்களை ஏற்படுத்துகின்றன. கெயின் மிளகு. இதில் உள்ள கேப்சைசின் மேல் மற்றும் கீழ் சுவாச பாதை இருந்து சளி சவ்வுகள் பிரித்து பாதுகாக்கிறது. இந்த மிளகில் தேநீர் வைத்து குடிப்பதன் மூலம் அதிலுள்ள பீட்டா கரோடின் ஆஸ்துமா அறிகுறிகளை பெருமளவில் குறைக்க சிறப்பாக செயல்படுகிறது. இஞ்சி இஞ்சி அழற்சியை எதிர்ப்பது மட்டுமில்லாமல் நுரையீரலில் இருந்து மாசூட்டிகளை நீக்குவதற்கும் பயன்படுகிறது. மேலும் இது அநெரிசலை நீக்குதல், காற்றோட்டத்தை சரிசெய்தல் மற்றும் நுரையீரலில் சுழற்சியை போன்றவற்றின் மூலம் நுரையீரல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. ஆளி விதைகள். பி எம் சி கேன்சர் ஆய்வுகட்டுரையில் வெளியான ஒரு ஆய்வின்படி, இந்த ஆளி விதைகள் கதிர்வீச்சுக்கு முன்பு நுரையீரல் பாதுகாப்பதுடன் அதனால் ஏற்படும் சேதத்தையும் பெருமளவில் குறைக்கிறது.
பூண்டு. பூண்டு பிளேவேனாய்டுகளை மட்டுப்படுத்துவதால் குளூடாதியோன் உற்பத்தியை ஊக்குவித்து டாக்சின் மற்றும் கார்சினோஜீன் குறைவதை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் நுரையீரல் சிறப்பாக செயல்படவும் உதவுகிறது. தண்ணீர். எது தண்ணீரை விட சிறப்பாக செயல்பட முடியும்? உங்களின் உடல் செயல்பாடுகளை சிறப்பாக செயல்பட வைக்க தண்ணீர் தான் சிறந்த வழி. காய்ந்த நுரையீரல் எரிச்சல் மற்றும் அதிக அழற்சிக்கு வழிவகுக்கும். எனவே தினமும் ஆறு முதல் எட்டு குவளை தண்ணீர் குடிக்க வேண்டும். மஞ்சள். மஞ்சளில் அழற்சியை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக உள்ளது. அதிலுள்ள கர்குமின் என்ற சேர்மம் அழற்சியில் இருந்து விடுபடவும், ஆஸ்துமாவால் மார்பில் ஏற்படும் இறுக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. இந்த உணவுப் பொருட்களை உங்களின் அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் ஆரோக்கியமான மற்றும் சந்தோஷமான நுரையீரலை பெற்றிடுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.